முருகப்பெருமானுக்கும் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரக்கும் என்ன சிறப்புன்னு தெரியுமா? முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அதனால தான் முருகப்பெருமானுக்கு விசாகன் என்ற பெயர் இருக்கு. வி என்றால் பறவை, சாகன் என்றால் பயணம் செய்பவர், சஞ்சரிப்பவர் என்று அர்த்தம். மயில் என்ற பறவை மீது ஏறி சஞ்சரிப்பவர். அதனால தான் விசாகன் என்று பெயருக்கான அர்த்தம் இருக்கு. முருகப்பெருமான் ஏறி பயணம் செய்யும் மயில் எதுன்னு தெரியுமா? பக்தர்களோட மனம்தான். முருகனுக்கு மொத்தம் 2 மயில். ஒன்று தேவமயில், 2 அசுர மயில். சூரபத்மனிடம் நடந்த யுத்தத்தில் இந்திரனே மயில் வாகனமாக மாறி முருகப்பெருமானுக்கு உதவினார். ஆனால் முருகப்பெருமான் தேவகுல தலைவனையே தனது வாகனமாக ஏற்றுக்கொள்ள விரும்பாமல் சூரபத்மனிடம் போரிட்டு அவரை சம்ஹாரம் செய்யாமல் அசுரர்களையே தனது வாகனமான சேவலாகவும் மயிலாகவும் மாற்றிக்கொண்டார். இதனை தான் அசுர மயில்னு சொல்லுவாங்க. அசுர மயில் என்பது எதுன்னு தெரியுமா? அடங்காம இருப்பது. ஆனால் முருகப்பெருமான் தனது கருணையால் அந்த அசுரனை அடக்கி தனது வாகனமாக மாற்றிக்கிட்டார். இன்னும் இது போல பல தகவல்களையும் விசாக நட்சத்திரத்தின் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள உங்கள் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.